கீழநாஞ்சில் நாடு முத்தாட்சியம்மன் ஆலயத்தில் அக்னி சட்டி திருவிழா. விடிய விடிய அக்னி கொப்பரைகளை ஏந்தி வீதி உலா. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. MAYILADUTHURAI மாவட்டம் MAYILADUTHURAI கீழநாஞ்சில் நாடு பகுதியில் பழமை வாய்ந்த முத்தாட்சியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆண்டு பங்குனி உற்சவ பெருவிழா கடந்த இரண்டாம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளில் ஒன்றான அக்னி சட்டி திருவிழா நேற்று இரவு தொடங்கி விடிய விடிய நடைபெற்றது. விரதமிருந்து காப்பு கட்டி கொண்ட பூசாரிமார்கள் பற்றி எரியும் அக்னி கப்பரையை கையில் ஏந்தியவாறு ஆலயத்திலிருந்து புறப்பட்டு ஆலயத்தை சுற்றியுள்ள வீதிகளில் ஒவ்வொரு வீடுகளுக்காக சென்று வீதி உலா வந்தன. அப்போது பூசாரிகளை அம்மனாக பாவித்து வீடுகள் தோறும் தீப ஆராதனை செய்து பொதுமக்கள் வழிபாடு செய்தனர். மேலதாளத்திற்கு ஏற்ப கையில் ஏந்தி அக்னி கொப்பரையுடன் பூசாரிகள் அருள் வந்து ஆடிய காட்சி பார்ப்பவர்களை பக்தி பரவசத்தில் ஆழ்த்தியது.